எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கல்வியில ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AI எப்படி ஒரு சூப்பரான கருவியா பயன்படுத்தலாம்னு தான். இது சும்மா ஏதோ கருத்து இல்ல. ரொம்பவே புகழ்பெற்ற வாட்டன் ஸ்கூலோட ஒரு ஆய்வை வச்சு ஒரு 7 முக்கியமான வழிகளை பத்தி தான் நம்ம ஆழமா பார்க்க போறோம். கல்வியில AI இது ஒரு வரமா இல்ல சாபமா? இப்போ இந்த கேள்விதான் டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், ஏன் பெத்தவங்கன்னு எல்லாருடைய மனசுலயும் ஓடிக்கிட்டே இருக்கு. உண்மையில நம்ம கிளாஸ் ரூம்ல ஏஐயோட ரோல் என்னவா இருக்க போகுது? இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு பதிலா வார்டன் ஸ்கூல் ஒரு அட்டகாசமான ஃப்ரேம் ஒர்க்கை முன்வைக்குது. சும்மா பேசிட்டே இருக்காம இதை எப்படி பிராக்டிக்கலா பயன்படுத்தலான்னு நமக்கு ஒரு மேப் மாதிரி இது வழிகாட்டுது. ஓகே, அப்போ இந்த AI லேர்னிங் புதிரை விடுவிக்க நாம தயாரா? இந்த 7 வழிகளையும் நாம ஒரு தெளிவான பிளேபுக் மாதிரி 3 கேட்டகரியா பிரிச்சு ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. நம்மளோட முதல் கேட்டகரி, AI உங்க கைடா இருந்தா எப்படி இருக்கும்? இங்க AI ஒரு ஸ்டூடெண்டோட படிப்புல நேரடியா உதவி செய்யற ஒரு வழிகாட்டி மாதிரி செயல்படுது. முதல்ல AI ஒரு கோச் மாதிரி, அதாவது ஒரு பயிற்சியாளர். நல்லா கவனிங்க, AI உங்களுக்கு நேரடியா பதில்களை தராது. அதுக்கு பதிலா, சரி நீங்க இதை எப்படி கத்துக்கிட்டீங்க, எந்த வழி உங்களுக்கு ஈஸியா இருந்துச்சு உங்களையே சிந்திக்க வைக்கிற மாதிரி கேள்விகளை கேட்கும். இதனால நீங்க எப்படி கத்துக்கிறீங்கன்ற முறையே இன்னும் பெட்டர் ஆகும். இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. இதோட பெரிய பிளஸ் என்னன்னா, உங்களை நீங்களே அனலைஸ் பண்ண வைக்கும். ஆனா இதுல ஒரு சின்ன கண்டிஷன், ஸ்டூடெண்ட்ஸ் நிஜமாவே இதுல இன்வால்வ் ஆகணும். சும்மா கடமைக்கு பதில் சொன்னா ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதுதான் இதோட ரிஸ்க். அடுத்ததா ரெண்டாவது ரோலு, AI ஒரு டியூட்டர் மாதிரி, அதாவது ஒரு பர்சனல் டியூட்டர். இது ஒரு கான்செப்டை உங்களுக்கு நேரடியா சொல்லிக் கொடுக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு புரியிற வரைக்கும் உங்க ஸ்பீடுக்கு ஏத்த மாதிரி தன்னைத்தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். இதோட மிகப்பெரிய நன்மை என்னன்னா, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் பர்சனல் அட்டென்ஷன் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஆனா இங்க ஒரு பெரிய எச்சரிக்கை இருக்கு. AI சொல்ற எல்லாத்தையும் கண்ணை மூடிட்டு நம்பிடவே கூடாது. ஸ்டூடெண்ட்ஸ் அதை சொல்ற தகவலை கேள்வி கேட்டு சரி பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது ரோல் ஒரு மென்டர், அதாவது வழிகாட்டி. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்றீங்க, அதோட ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்துக்கிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? அதுதான் இந்த மென்டர் ரோல். இது உங்களை தொடர்ந்து இம்ப்ரூவ் பண்ண வைக்கும். இப்படி அடிக்கடி ஃபீட்பேக் கிடைக்கிறது நிஜமாவே ஒரு பெரிய வரம் தான். ஆனா இங்கேயே ஒரு சிக்கல் இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து AI கொடுக்கிற ஃபீட்பேக்கை அப்படியே ஃபைனல்னு எடுத்துக்க கூடாது. அது ஒரு சஜஷன் தான். அதுவும் பல பார்வையில ஒரு பார்வை தான் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கிரிட்டிக்கலா அதை அணுகணும்.
சரி, இதுவரைக்கும் AI நமக்கு ஒரு கோச், டியூட்டர், மென்டர்னு ஒரு கைடா எப்படி இருக்கலாம்னு பார்த்தோம். இப்போ அடுத்த ஸ்டெப், AI நமக்காக மட்டும் இல்லாம நம்ம கூட சேர்ந்து வேலை செஞ்சா எப்படி இருக்கும்? அதுதான் நம்ம ரெண்டாவது கேட்டகரி, AI உங்க பார்ட்னரா இருந்தா.
இந்த ரோல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங் ஆனது. நீங்க ஒரு டீமை ஒரு ப்ராஜெக்ட்ல வேலை செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏஐயும் உங்க டீம்ல ஒரு ஆளா சேர்த்துக்கலாம். எல்லாரும் ஒரே மாதிரி ஆமா சாமி போடாம ஒரு டெவில்ஸ் அட்வொகேட் மாதிரி ஏன் இப்படி செய்யக்கூடாதுன்னு மாத்தி யோசிக்க வைக்கும். குரூப் திங்க உடைக்க இது ஒரு சூப்பர் வழி.
இதனால என்ன ஆகும்னா, உங்க டீமோட டிஸ்கஷன் இன்னும் ஆழமா, இன்னும் அர்த்தமுள்ளதா மாறும். ஆனா இங்க ஒரு வார்னிங்.
டீம் மெம்பர்ஸ் ஏஐய ஓவரா நம்ப ஆரம்பிச்சிடக்கூடாது. ஃபைனல் டெசிஷன் எடுக்கிற பவர் எப்பவும் மனுஷங்க கிட்ட தான் இருக்கணும். இல்லன்னா AI செய்யற ஒரு சின்ன தப்பு கூட மொத்த ப்ராஜெக்டையும் காலி பண்ணிடலாம். அஞ்சாவது ரோல், AI ஒரு டூல் மாதிரி. இதுதான் நம்மள பல பேர் ஏற்கனவே பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஒரு பெரிய ஆர்டிக்கலை சுருக்கி தரச் சொல்றது, ஒரு ஐடியாவுக்கு அவுட்லைன் போட்டு தரச் சொல்றது, இப்படி நம்மளோட வேலையை இன்னும் திறமையா செய்ய உதவுற ஒரு கருவியா AI இருக்கு. ஆமா, இது நம்ம நேரத்தை மிச்சப்படுத்துது, வேலையை வேகமாக்குது, எல்லாம் சரிதான். ஆனா இங்கேதான் ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஒளிஞ்சிட்டு இருக்கு. அது என்னன்னா, நம்ம யோசிக்க வேண்டிய வேலைய, நம்ம சிந்திக்க வேண்டிய வேலைய அப்படியே AI கிட்ட அவுட் சோர்ஸ் பண்றது. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம மூளைக்கு வேலை கொடுக்கறத நிறுத்திடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஓகே, இதுவரைக்கும் AI ஒரு கைடா, ஒரு பார்ட்னரா எப்படி இருக்கும்னு பார்த்தோம். இப்போ நாம பார்க்க போற கடைசி கேட்டகரி ரொம்பவே ஸ்பெஷல், ரொம்ப ஆழமானது. இங்க AI ஒரு கருவியா மட்டும் இல்லாம ஒரு பிளே கிரவுண்டா, ஒரு விளையாட்டு மைதானமாவே மாறுது. ஆறாவது ரோல், AI ஒரு சிமுலேட்டர். ஒரு பைலட் நிஜமான ஃப்ளைட்டை ஓட்டுறதுக்கு முன்னாடி சிமுலேட்டர்ல பிராக்டிஸ் பண்றாரு இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும். ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க கத்துக்கிட்ட விஷயங்களை நிஜ உலகத்துல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி AI உருவாக்குற ஒரு சேஃபான சூழல்ல பிராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு ஜாப் இன்டர்வியூவை பிராக்டிஸ் பண்றது மாதிரி. நிஜ உலகத்துல எந்த ரிஸ்க்கும் இல்லாம, எந்த பின் விளைவும் இல்லாம கத்துக்க இது ஒரு சூப்பரான வழி. ஆனா இதுல ஒரு கேட்ச் இருக்கு. அந்த சிமுலேஷன் எந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்கா, துல்லியமா இருக்குன்றது ரொம்ப முக்கியம். தப்பு தப்பான சிமுலேஷன் தப்பு தப்பான படிப்பினைக்கு தான் வழிவகுக்கும்.
இப்போ நம்ம ஏழாவது கடைசி ரோலுக்கு வர்றோம். இதுதான் இந்த ஏழுலயே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட்னு நான் சொல்லுவேன். இங்க மொத்த கேமே தலைகீழா மாறுது. நீங்க ஒரு டீச்சர், AI உங்க ஸ்டூடெண்ட். ஆமா, நீங்க ஏஐக்கு ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்க போறீங்க.
இந்த ப்ராசஸ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முதல்ல நீங்க ஒரு கான்செப்டை ஏஐக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க. அப்புறம் அது புரிஞ்சுக்கிட்டதுல என்ன தப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறீங்க. கடைசியா அந்த தப்ப சரி பண்றீங்க. இப்படி செய்யும்போது என்ன ஆகும் தெரியுமா? அந்த கான்செப்ட் உங்க மனசுல ஆணி அடிச்ச மாதிரி பதிஞ்சிடும். ஏன்னா ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கு இருக்கிற பெஸ்ட் வழி அதை மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது தான். சரி, நாம இப்போ இந்த 7 ரோல்களையும் பார்த்துட்டோம். ஒரு கைடா, ஒரு பார்ட்னரா, ஏன் ஒரு பிளே கிரவுண்டா கூட AI நமக்கு உதவ ரெடியா இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் பின்னாடி இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு முக்கியமான மைய கருத்து இருக்கு. இந்த முழு விஷயத்தோட முக்கியமான டேக்அவே இதுதான். நம்மளோட நோக்கம் நம்ம சிந்திக்கிற வேலையை AI கிட்ட அவுட் சோர்ஸ் பண்றதே இல்ல. அதுக்கு பதிலா நம்மளோட திறனை, நம்மளோட கெப்பாசிட்டியை இன்னும் விரிவுபடுத்துறது தான்.
AI ஒரு பவர்ஃபுல்லான புதிய லேர்னிங் பார்ட்னர், இதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா அதுக்கு நீங்க என்ன ரோல் கொடுக்க போறீங்கன்றது உங்க கையில தான் இருக்கு. உங்களுடைய கற்றல் பயணத்துல இந்த ஏழுல எந்த ரோலை ஏஐக்கு நீங்க கொடுக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.